அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற காணொளி பத்து பாட்டு நூல்களை தான் பார்க்குறோம். நேற்று முழுவதும் எட்டு தொகை பார்த்துருந்தோம். கடந்த காணொளியினுடைய தொடர்ச்சி இந்த காணொளி. பத்து பாட்டு நூல்கள் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது பத்து பாட்டு திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, கூத்தராற்றுப்படை, முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, பத்து நூல்களும் பத்து பாட்டு. இது எல்லாமே ஆசிரியப்பாவால் ஆனது. வஞ்சி அடிகளும் கலந்து வருதல் உண்டு. இதில் ஆற்றுப்படை நூல்கள் அப்படின்னா அஞ்சு தான். திருமுருகாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, கூத்தராற்றுப்படை. இதில் அகப்பொருள் சார்ந்த நூல் அப்படின்னா அது முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை இதெல்லாம். புறம் பற்றியது நெடுநல்வாடை. அகமும் புறமும் கலந்தது நெடுநல்வாடை. புறம் பற்றியது மதுரை காஞ்சி. இந்த பத்தையும் பாடியவர்கள் எட்டு பேர் பாடியிருக்கிறாங்க. நக்கீரர் அவர்கள் நெடுநல்வாடையும் முருகாற்றுப்படை, திருமுருகாற்றுப்படையும் பாடியிருக்கிறார். உருத்திரங்கண்ணனார் அவர்கள் பட்டினப்பாலை, பெரும்பாணாற்றுப்படையை பாடியிருக்கிறார். ரெண்டு பேரும் ரெண்டு ரெண்டு நூல்கள் பாடியிருக்கிறாங்க. மொத்தம் எட்டு பேர் இதை பாடியிருக்கிறாங்க. கரிகாலன் அவர்கள் பட்டினப்பாலை, பொருணராற்றுப்படைக்கு பாட்டுடை தலைவனாக இருக்கிறார். பாண்டிய நெடுஞ்செழியன் நெடுநல்வாடைக்கும் மதுரை காஞ்சிக்கும் பாட்டுடை தலைவன். அளவால் சிறியது அப்படின்னா அது முல்லைப்பாட்டு தான், நூற்றி மூணு அடிகள். அளவால் பெருசு மதுரை காஞ்சி, எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு அடிகள். பத்து பாட்டையும் பேராசிரியர் பாட்டு என குறிக்கிறார். பத்து பாட்டு என முதலில் வருவது நன்னூல் மயிலைநாதருடைய உரையில் தான் காணப்படுது. இதிலிருந்து வினாக்கள் கேட்கலாம். டெட்டுக்கு டிஆர்பி தமிழ் படிக்கிறவங்களுக்கு அவசியம் இதெல்லாம் தேவையான செய்திகள். அதுதான் மது.ச.விமலானந்தம் அவர்களுடைய நூல்களை தவிர்த்துட்டு வேறு எந்த நூலையும் பார்த்துட முடியாது. ரொம்ப முக்கியமான தரவுகள் அதெல்லாம். ஸ்லெட்டுக்காக படிக்கிறவங்க ஒரு முறை அப்படியே திருப்பி பார்த்துங்க, நினைவுபடுத்திங்க, திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருங்க. அப்போ தான் வந்து மறக்காது. திருமுருகாற்றுப்படை முந்நூற்றி பதினேழு வரிகள் கொண்டது. முருகு புலவராற்றுப்படை அப்படின்னு சொல்கிறாங்க. வீடு வேறு பெற்ற ஒருவன் இரவலனை முருகனிடம் ஆற்றுப்படுத்துவது இந்த பாட்டு. ஆற்றுப்படுத்தப்பட்டவர் பெயரால் அமைவது இந்த பாட்டு. முதல் பகுதி பார்த்திங்கன்னா திருப்பரங்குன்ற இயற்கை வளங்கள் சொல்லுகிறது. சூரபத்மன் அழிவு சொல்லப்படுகிறது. இரண்டாம் பத்தில் இரண்டாம் பகுதியில் ஆறு முகங்களின் அருட்செயல்கள், பன்னிரு கரங்கள் சொல்லப்படுகிறது. திருச்சீரளவாயில் இடம்பெற்ற செய்தி. மூன்றாம் பகுதியில் திரு ஆவினன்குடி சிறப்புகள். நான்காம் பகுதியில் வழிபடக்கூடிய அந்தணருடைய இயல்பு, திருவேரகம் திருத்தலத்தினுடைய சிறப்புகள். மொத்தம் பார்த்திங்கன்னா திருப்பரங்குன்றம், திருச்சிரளவாய், திரு ஆவினன்குடி, திருவேரகம், குன்றுதோறாடல், அதாவது சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை அப்படின்னு ஆறு படை வீடுகள், அதான் அறுபடை வீடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐந்தாம் பகுதியில் பார்த்திங்கன்னா குன்றுதோறாடல், சுவாமிமலை சிறப்புகள். ஆறாம் பகுதி பழமுதிர்ச்சோலை. சைவர்கள் நாளும் பாராயணம் செய்யும் பணுவல் எது அப்படின்னா இந்த திருமுருகாற்றுப்படை தான். அடுத்து புறநூறாற்றுப்படை இரநூத்தி நாற்பத்தெட்டு அடிகளை கொண்டது. முடத்தாம கண்ணியார் அவர்கள் பாடியது. பரிசல் பெற்ற பொருணன் பரிசல் பெற கருதியவனை கரிகாலனிடம் ஆற்றுப்படுத்துவதாக இந்த பாட்டு அமைந்திருக்கிறது. கரிகாலனின் சிறப்பு, வீரம், ஈரம், வல்லன்மை இதெல்லாமே சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழரின் விருந்தோம்பல் பண்பு அதிகமாக இருப்பது இந்த பொருநராற்றுப்படையில் தான். அற ஒரு எண்ண அறுவை இடம்பெயர்தல் அப்படிங்கிற செய்தி இடம்பெற்றிருக்கிறது. உண்ணும் முன் காக்கைக்கு சோறிடும் வழக்கம் இருந்தமை இந்த பொருநராற்றில் இடம்பெற்றிருக்கிறது. கொட்டை கரையுடைய பட்டுடை நெசவு கலையினுடைய சிறப்பை இந்த பொருநராற்று படை சொல்லுகிறது. ரொம்ப முக்கியமானது தமிழரின் விருந்தோம்பல் பண்பு. அதே போல் உண்ணும் முன் காக்கைக்கு சோறிடக்கூடிய வழக்கம், கொட்டை கரையுடை பட்டுடை அப்படின்னு நெசவு கலையினுடைய சிறப்பு, இதெல்லாம் சொல்லக்கூடிய நூல் வந்து பொருநராற்றுப்படை. அதே போல் சைவர்கள் நாளும் பாராயணம் செய்யக்கூடிய பணுவல் அப்படின்னா திருமுருகாற்றுப்படை. இந்த மாதிரி தான் வினாக்கள் கேட்பாங்க. டிஆர்பியெல்லாம் அதிகமாக இந்த மாதிரி கேட்டிருக்கிறாங்க. அதே போல் ஸ்லட்டுக்கு கொஞ்சம் தெளிவாக பாருங்கள், இங்கேருந்து கேட்குறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சிறுபாணாற்றுப்படை இரநூத்தி அறுபத்தி ஒன்பது வரிகள் கொண்டது. பரிசு பெற்ற பாணன் பரிசு பெறவிருக்கும் பாணனை ஆற்றுப்படுத்துவதாக இந்த பாட்டு அமைந்திருக்கிறது. ஒய்மாநாட்டு நல்லியங்கோடனிடம் வலியுறு வழிபடுத்துவதாக இந்த பாட்டு. சிறப்புடைத்தான சிறுபாணாற்றுப்படை என்கிறது தக்கயாக பரணி. இந்த வரிகள் கொடுத்துட்டு இதை சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்கலாம். நல்லூர் நத்தத்தனால் உய்மா நாட்டு நல்லியங்கோடனை பாடப்பட்டது. சில பண்களை அறிந்தவனாதலால் சிறுபாணன் அப்படின்னு சொல்கிறாங்க. கடையில் வள்ளல்களை பற்றி இந்த நூல் சொல்லுகிறது. பொருநராற்றுப்படை பார்த்திங்கன்னா விருந்தோம்பல் பண்பு, காக்கைக்கு சோறிடும் வழக்கம் பொருநராற்றுப்படை.
அதே போல் நெசவு கலையினுடைய சிறப்பு. ஆனால் சிறுபாணாற்றுப்படை கடையில் வள்ளல்களை பற்றி சொல்லுகிறது. பாணாற்றுப்படை அப்படின்னா அது சிறுபாணாற்றுப்படை தான். சிறுபாணாற்றுப்படையில் வர்ணி வர்ணிக்கக்கூடிய பெண் விரலி. பத்து உறுப்புகள் சொல்லப்பட்டிருக்கிறது. பத்து பாட்டில் மூவேந்தரை பற்றி ஒரு சேர புகழ்ந்துரைக்கக்கூடிய நூல் அப்படின்னா அது சிறுபாணாற்றுப்படை தான். கடையில் வள்ளல்களை பற்றி சொல்லக்கூடிய நூல். அடுத்து பெரும்பாணாற்றுப்படை ஐநூறு அடிகள், பானாறு என்ற பெயர் உண்டு. கடியலூர் உருத்திரங்கண்ணனார் அவர்கள் தொண்டைமான இளந்திரையனை ஆற்றுப்படுத்துவதாக இடம்பெற்றிருக்கிறது. இதுலேயும் பார்த்திங்கன்னா மகளிர் கலங்கு ஆடுதல், பொன்னை கல்லில் உரைத்து மாற்று பார்த்தல், நெல்லரிசி கொண்டு மதுபானம் செய்தல், இதெல்லாமே இந்த பெரும்பாணாற்றுப்படையில் சொல்லக்கூடிய அற்புதமான செய்திகள். அடுத்து பார்த்திங்கனாக்க கூத்தராற்றுப்படை ஐநூற்றி எண்பத்தி மூணு அடிகளை கொண்டது. பரிசு பெற்ற கூத்தன் மற்றொரு கூத்தனை ஆற்றுப்படுத்துவதாக நன்னன்சேய் நன்னனிடம் ஆற்றுப்படுத்துகிறார். பெருங்குண்டூர் பெருங்கௌசிகனார் பாடியது. மலையை ஓமைக்க யானையை கூறி அதிலிருந்து பிறந்த ஓசையை கடாம் என்றமையால் மலைவிடு கடாம் என்று வந்தது. மலைவிடு கடாம் என்பதன் பொருள் அப்படின்னா மலையிடத்து உண்டாகும் மதநீர் ஓசை என்று பொருள். பிரிந்து செல்லக்கூடிய வழியில் அடையாளத்திற்காக புல்லை முடிந்து வைத்தல், கணவன் புண்ணால் படும் துயரத்தை குறமகள் பாட்டுப்பாடி தணிதல், இதெல்லாமே கூத்தராற்றுப்படையில் இடம்பெற்றிருக்கிற செய்தி. அடுத்து பார்த்திங்கன்னா முல்லைப்பாட்டு நூற்றி மூணு அடிகள், முல்லை அப்படின்னு அழைக்கிறாங்க. பத்து பாட்டிலே மிக சிறியதை தான் நப்பூதனார் அவர்கள் பாடியிருப்பாங்க. முல்லையின் உரிபொருள் ஆற்றியிருத்தல் ஆகும். கற்பிற்கு முல்லை அடையாளம், பாசறை, பள்ளியறை போன்ற செய்திகள் இடம்பெற்றிருக்கிறது. முதுபெண்டிர் சகுனம் பார்த்தல், அரசர் தம் பள்ளியறை மிலேச்சர்களாலும் ஓமையர்களாலும் காவல் காக்கப்பட்டவை அப்படிங்கிற செய்தி முல்லைப்பாட்டில் இடம்பெற்றிருக்கிறது. பாகர்கள் யானையுடன் பேசி பழகக்கூடிய செய்தி. பாட்டுடை தலைவன் இல்லாத பத்து பாட்டு இந்த பாட்டு தான். நெடுஞ்செழியனே பாட்டுடை தலைவர் அப்படின்னு பல பேர் சொல்கிறாங்க. இதெல்லாமே முல்லைப்பாட்டில் இருக்கிற அற்புதமான செய்தி. அடுத்து பட்டினப்பாலை முந்நூற்றி ஓரு அடிகள், காவிரி பூப்பட்டினத்தை வலம் வரக்கூடிய செய்தி. சோழன் கரிகாலனுடைய பெருமை சொல்லப்பட்டிருக்கிறது. கடியலூர் உருத்திரங்கனார் அவர்கள் இந்த பாட்டை இயற்றியிருக்கிறார். கடியலூர் உருத்திரங்கனார் அவர்கள். தலைவன் தன் நெஞ்சை நோக்கி முட்டாச்சிறப்பின் பட்டினம் பெறினும் வாரினும் கூந்தல் வயங்களை ஒழிய வாரேன் வாழிய நெஞ்சே அப்படிங்கிற செய்தி இடம்பெற்றிருக்கிறது. வடமலை பிறந்த மணியும் பொன்னும் குடமலை பிறந்த ஆரமும் முகிலும் தென்கடல் முத்தும் குணக்கடல் துயரும் கங்கையும் கங்கை வாரியும் காவிரி பயனும் ஈழத்துணவும் காலக தாக்கமும் அரியும் பெயிர் பிரியவும் நெறிய ஈண்டி அப்படிங்கிற செய்தி இந்த பட்டினப்பாலையில் தான் இடம்பெற்றிருக்கிறது. நெல்லை கொத்த வரும் கோழிகளை குலையெறிந்து விரட்டுவார்களாம். வான் பொய்ப்பனும் தான் பொய்யா காவிரியை காட்டக்கூடிய செய்தி. பதினாறு நூறாயிரம் பொன் பரிசாக கொடுத்தார் கரிகாலன் அவர்கள் இந்த பட்டினப்பாலை பாடியதற்காக. இந்த மாதிரி செய்திகள்லாம் பட்டினப்பாலையில் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா குறிஞ்சிப்பாட்டு இரநூத்தி அறுபத்தோரு அடிகள். பெருங்குறிஞ்சி அப்படின்னு அழைக்கிறாங்க. ஆரிய அரசன் பிரகதத்தனுக்கு தமிழ் கற் தமிழ் அறிவிக்க பாடக்கூடியது. இயற்றிய புலவர் கபிலர் அவர்கள். அறத்தொடு நிற்றல் என்னும் துறையில் அமைந்தது. இது கூட கேட்டிருக்கிறாங்க ஏற்கனவே. அறத்தொடு நிற்றல் துறையில் அமைக்கப்பட்ட நூல் எதுனா அது குறிஞ்சிப்பாட்டு தான். தொண்ணூற்றி ஒம்பது மலர்களை பற்றி சொல்லுகிறது. இயற்கையின் எழிலோவியம், மாலைக்கால வர்ணனை சிறப்பு இந்த குறிஞ்சிப்பாட்டில் இடம்பெற்றிருக்கிறது. பாம்புகள் மாணிக்க மணிகளை உமிழ்ந்து வைத்து அவ்வொளியில் இறை தேடி செல்லும் அப்படிங்கிற செய்தி குறிஞ்சிப்பாட்டில் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்து மதுரை காஞ்சி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு அடிகள். பத்து பாட்டிலேயே பெரியது தான். பாண்டிய நெடுஞ்செழியன் நிலையாமையை உணர்த்தக்கூடிய செய்தி. கள்வர் களவாட முயலுதலும் காவலர் அதை காக்கும் திறனும் இந்த செய்தி மதுரை காண்டியில் மதுரை காஞ்சியில் இருக்குது. செங்கோல் ஆட்சி நாட்டில் கோள்கள் புரளா என்கிறது. அகத்தியர் ராவணனை தமிழ்நாட்டு பக்கம் வராமல் விலக செய்தது. மகளிர் புலி புலி என வேங்கை மரம் தாழ்ந்து கொடுத்தது. இந்த மாதிரி செய்தியெல்லாம் மதுரை காஞ்சியில் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்து நெடுநல்வாடை நூற்றி எண்பத்தி ரெண்டு எண்பத்தி எட்டு அடிகளை கொண்டது. நக்கீரர் அவர்கள் பாண்டிய நெடுஞ்செழியனை பற்றி பாடியிருக்கிறதாக நச்சினார்க்கினியர் அவர்கள் குறிப்பிடுகிறார். அரசவை பெண்கள் கொற்றவையை வழிபடுவதாக இந்த அமைகிறது. வாடைக்காற்று பிரிவு துயரில் இருக்கும் தலைவிக்கு நெடுவாடையாகவும், போர் பாசறையில் இருக்கக்கூடிய தலைவனுக்கு அது நல்ல வாடையாகவும் அமைகிறது. வேம்பு தலையாத்த நுண்கால் எக்காம் அப்படிங்கிற செய்தி தான் இந்த பாண்டியனுடைய வேம்பு மாலை சுட்டக்கூடிய செய்தி புறப்பாட்டு அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அதனால தான் இது அகமும் புறமும் கலந்த பாட்டாக அமைகிறது. குதிர்கால கொடுமை, அரண்மனையினுடைய அமைப்பு இதெல்லாமே இந்த நெடுநல்வாடையில் பேசப்படுகிறது. அதுதான் புனையா ஓவியம் அப்படின்னு சொல்கிறாங்க. பாண்டியமாதேவி படுக்கையில் புரண்டு கிடக்கக்கூடிய தோற்றம் புனையா ஓவியமாகும். இது அப்படி கேட்டிருக்காங்க. புனையா ஓவியம் என்று அழைக்கக்கூடிய நூல் எதுன்னு கேட்டால் அது நெடுநல்வாடை. பூ மலர்தலை கொண்டு பொழுதை அறிவது, மாலை காலத்தை மகளிர் கொண்டாடும் முறைமை, யவனர் இயற்றிய பாவை விளக்கு, மிலேச்சர் நகரை காவல் புரிவது. பத்து பாட்டிலே மிக சிறந்த பாட்டு அப்படின்னு அது நெடுநல்வாடை அப்படின்னு சொல்லலாம். பத்து பாட்டாதி மனம் பற்றினார் பற்றுவரோ எத்துணையும் பொருட்கசையும் இலக்கணமில் கற்பனையே என்று பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை அவர்கள் குறிப்பிடுகிறார். அதே போல் இந்த மாதிரி கூற்றுகள் கொடுத்து கேட்குறதுக்கு வாய்ப்புகள் உண்டு, பார்த்துங்க.
அதுக்கப்புறம் சங்ககால புலவர்களில் கபிலரை பற்றி பார்க்கலாம். பாண்டி நாட்டு திருவாதூரில் பிறக்கிறாரு. புலன் அழுக்கற்ற அந்தணாளன் என்றவர் நப்பசலையார் அவர்கள். நல்லிசை வாய் கபிலன் அப்படின்னா நக்கீரர் அவர்கள் குறிப்பிடுகிறார். வெறுத்த கேள்வி விலங்கு புகழ் கபிலன் இளங்கீரனார் அவர்கள் குறிப்பிடுகிறார். புலனழுக்கற்ற அந்தலாளன் பொய்யானாவிற் கபிலன் என்று நப்பசலையார் அவர்கள் பாடுகிறார். வயங்கு சென்னாவின் கபிலன் என்று பதிற்று பத்தில் பரணர் அவர்கள் குறிப்பிடுகிறார். நல்லிசை கபிலன் என்று பெருங்குன்றூர் கிழார் அவர்கள் குறிப்பிடுகிறார். கபிலரை போற்றி பாடக்கூடிய சிறப்புகள் இந்த யார் அப்படின்னு கேட்பாங்க, அதை கொஞ்சம் பார்த்துங்க. பாரியினுடைய அவைகள புலவர் கபிலர் தான். பாரியினுடைய அவைகள புலவர் கபிலர். ஆடினீர் பாடினீர் செழுநீர் நாடும் குன்றும் ஒருங்கியுமே என்று குறிப்பிடுகிறார். பாரியை பற்றி சொல்லும் பொழுது அவர் இடத்துல இருக்கிறது முந்நூறு ஊர்கள், பரம்பு நன்னாடு. அந்த முந்நூறு ஊர்களையும் பரிசலர்கள்லாம் வந்து ஆடி பாடி கூத்தாடி அவரை புகழை பாடி வாங்கிட்டு போயிட்டாங்க. இன்னும் இருக்கிறது இந்த பாரி ப பாரியும் பரம்புமலை குன்று மட்டும்தான். அதையும் நீங்கள் பெறணும் அப்படின்னாக்க சேர சோழ பாண்டியர்கள் மூன்று பேரும் வந்து சண்டை போட்டுலாம் வாங்கிட்டு போக முடியாது. அவரை புகழை பாடி ஆடி பாடி இ இரவலனாக வந்து கேட்டிங்கன்னா அதையும் கொடுப்பார் அப்படிங்கிற செய்தி இந்த பாட்டில் சொல்லியிருப்பாங்க. அதே போல் கிளி கூட்டங்களை பழக்கி வெளியிலிருந்து நெற்கதிர் கொணர்ந்து சேர்க்குமாறு பஞ்சம் தீர்த்த செய்தி கபிலருடைய பாட்டு இடம்பெற்றிருக்கிறது. பாரி ஒருவனும் அல்லன் மாரியும் உண்டு அப்படிங்கிற செய்தி. பாரி மகளரை இருங்கோவேள் விச்சுவுக்கேள் இருவரிடமும் அழைத்து சென்று மனம் பேச அழைத்தார், அங்கு அடைக்கலம் காக்கப்பட்டார் அப்படிங்கிற செய்தியெல்லாம் கபிலருடைய பாட்டுக்குள்ளே இடம்பெற்றிருக்கிறது. சங்க பாடல்களையே பார்த்திங்கன்னா அதிகமான பாடல்களை பாடியவர் இவர் தான். இரநூத்தி முப்பத்தஞ்சு பாட்டு பாடியிருக்கிறார். இரநூத்தி முப்பத்தஞ்சு பாட்டு இவர் தான் பாடியிருக்கிறார் கபிலர் அவர்கள். பாரியின் பிரிவாற்றாது வடக்கிருந்து உயிர் நீத்தார் இவர் தான். இந்த வினா கூட ஏற்கனவே கேட்டிருக்கிறாங்க. சங்க பாடல்கள் அதிகமான பாடல்களை யார் பாடினா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவர் தான் நம்ம கபிலர். இரநூத்தி முப்பத்தஞ்சு பாட்டு நோட் பண்ணி வச்சிங்க. பரணர் அவர்கள் கடம்பர் கோட்டை செங்குட்டுவன் மீது ஐந்தாம் பத்து பாடி உம்பர்காட்டு உருவாயும் அவனுடைய மகன் குட்டுவனையும் பரிசாக பெறுகிறார். பதிற்று பத்தில் பரணர் அவர்கள் கடம்பர் கோட்டை செங்குட்டுவனை ஐந்தாம் பத்தில் பாடி உம்பர்காட்டு உருவாயன் அவன் மகன் குட்டுவனையும் பரிசாக பெறுகிறார். இது ரொம்ப முக்கியமான செய்தி, எல்லாம் தெரிஞ்சு வச்சிங்க. அதே போல் ஊரார் பழிச்சொல்லால் தலைவி நெய்வதனை ஏழு நண்டுகளில் மிதிபடக்கூடிய ஒரு அத்தி பழத்திற்கு ஒப்பீடு செய்திருக்கிறார். அதே போல் பெண் கொலை புரிந்த நன்னன் பற்றி செய்தி இவர் தான் சொல்கிறாரு பரணர் அவர்கள்.
அதேபோல் அடுத்தது நக்கீரர் அவர்கள் சங்கறுப்பது எங்கள் குலம் என்று குறிப்பிடுகிறார். கலை சங்கத்து தலைமை புலவராக வீற்றிருந்த மனிதன். திருமுருகாற்றுப்படை நடுநல்வாடை இவர் தான் பாடியிருக்கிறாரு. இலக்கிய புலவர் சிங்கம் என சிவபிரகாசரும் பொய்யற்ற கீரன் என கச்சியப்பரும் இவரை புகழ்ந்து பாடுகிறார். இது ரொம்ப முக்கியமானது. அதேபோல் இறையனார் களவியலுக்கு உரை கண்டவரும் ஒரே புலவர். இந்த உரை கீரன் கொற்றனார் தொடங்கி முருசி ஆசிரியர் நீலகண்டனார் வரை ஒன்பது வழி வழியாக செவிவழி கேட்கப்பட்டு கடைசியில் இது எழுத்துரு பெற்றது அப்படிங்கிறத செய்தி சொல்கிறாங்க. சண்பகராமன் என்னும் வங்கிய சூடாமணி பெண்கள் கூந்தலுக்கு இயற்கையில் மனமுண்டா செயற்கையில் மனமா அப்படிங்கிற செய்தி இடம்பெற்றது. நெற்றிக்கண் திறப்பனும் குற்றம் குற்றமே அப்படிங்கிற செய்தி இடம்பெற்றது இவருடைய பாட்டு தான். கேட்கின் நூலோடு ஒப்பிடத்தக்கது அப்படிங்கிற செய்தி நக்கீரர் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா கோவூர் கிழார், இது ரொம்ப முக்கியமான செய்தி. அதே போல் உறையூரை தலைநகராக வைத்து சோழ நாட்டின் ஒரு பகுதி ஆண்டவன் நெடுங்கிள்ளி. புகாரை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தவன் கிள்ளிவளவன். நெடுங்கிள்ளி ஆவூரில் கதவை அடைத்து கொண்டு நலங்கிள்ளி முற்றுகையிடுகிறான். அறமாயினும் திறக மரமாயினும் போரிடுக அப்படின்னு கோவூர் கிழார் அவர்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே சண்டையை தீர்த்து வைக்கிறாரு. எவர் தோற்பினும் இழுக்கு நேர்வது சோழர் குடைக்கு. ரெண்டு பேர்த்தில் யார் தோற்று போனாலும் சோழர் குடிக்கு தான் அங்கே என்ன கிடைக்குது, இலக்கு. இழுக்கு அப்படின்னா அதாவது சோழருடைய சிறப்பு வந்து அங்கே குன்றி போகும். அதனால் சண்டையை விட்டுட்டு சமாதானமாக இருங்க அப்படிங்கிற செய்தியை சொல்கிறாரு. இளந்தத்தனார் என்னும் புலவரை நலங்கிள்ளியிடம் இருந்து விடுவிக்கிறார். நலங்கிள்ளியின் தமையன் கிள்ளி வளவன் தன் பகைவனான குடையூர் சோழனுக்கு உறுதுணையாக இருந்த திருமுருகாரியின் மக்கள் யானைக்காலில் இட்டு கொல்ல முனைகிறார். கிள்ளிவளவன் மணிமேகலையை கால காலத்தவராக இருக்கிறார். சோறும் நீரும் இருமருந்து என்றவர் கோவூர் கிழார் அவர்கள். பசியால் வாடிய பாணனுக்கு தோலுரித்த உடும்பு உதாரணமாக காட்டப்பட்டது. இந்த செய்தியெல்லாம் கோவூர் கிழாருடைய செய்தி. அடுத்து மாமூலனார் அவர்கள் பாடிய பாடல்களிலிருந்து சிறப்பு. வெண்ணி பரந்தரை போரில் தோற்ற பெருஞ்சேரலாதன் புறப்புண்ணுக்கு நாணி வடக்கிருந்தான், அவனது நட்பு புலவரும் உடனிருந்து உயிர் துறந்தார் அப்படிங்கிற செய்தி இடம்பெற்றிருக்கிறது. அதே போல் மந்தி என்பவர் மத்தி என்பவர் எழினி என்பவருடைய பல்லை பிடுங்கி வெண்மணி வாயில் கதவில் அழுத்தி வைத்த செய்தி.
சேரனது கழுமத்தை கழுமலத்தை சோழன் வென்றான் அப்படிங்கிற செய்தி. இமயவரம் நெடுஞ்சேரலாதன் இமயத்தில் வில்புரித்தமை, அதியமான் நெடுஞ்சு அதியமான் நெடுமான் அஞ்சி பகைவருக்கு அஞ்சி ஒளிந்த செய்தி. இதெல்லாம் மாமல்லருடைய கருத்து, அவருடைய பாடல்களிலிருந்து இடம்பெறக்கூடிய செய்தி. அது அடுத்து பொன்முடியார் பெண்பார் புலவர், போரினை பாடக்கூடிய புலவராக இருக்கிறார். பொன்முடியாரும் அரிசில் கிழாரும் இணைந்து பாடக்கூடியது தகடூர் யாத்திரை, தகடூர் பற்றிய செய்தி பொன்முடியாருடையது. ஈன்று புறந்தெழுதல் எந்தலை கடனே அப்படிங்கிற செய்தி பொன்முடியாரை தான். போரு கஞ்சி பின்னிட்டு நின்ற குதிரைகள்லாம் இருந்த செய்தி நம்ம பொன்முடியாருடையது. அடுத்து ஔவையார் அம்மை. ஔவையார் தான் அதியமான் அவைகள புலவராக இருந்தார். அதியமான் நெடுமான் அஞ்சி புகுட்டலணி ராசசுயம் வேட்ட பெருநற்கிள்ளி பாண்டியன் உக்கிர பெருவழுதியை பாடியிருக்கிறார். இவ்வே பீலி அணிந்து என்னும் பாடல் தொண்டைமானரிடம் தூதாக சென்றபோது பாடப்பட்ட செய்தி. அதியமான் மறைவுக்கு இறங்கி பாடிய கையிருநலி பாடல்கள் சிறப்பு. அதே போல் நீல மணிவனற்று ஒருவன் போல மண்ணுக பெரும நீயே அப்படிங்கிற செய்தி ஔவையாருடைய பாட்டு தான். இதெல்லாமே சங்க இலக்கியத்தில் பத்து பாட்டில் இருக்கக்கூடிய ரொம்ப அரிதான செய்திகள். நம்ம மது.ச.விமலானந்தம் ஐயா அவர்களுடைய பாடல் புத்தகத்தில் இருக்கிற செய்திகளை ஒரு சிறு குறிப்புகளோடு நம்ம பார்த்துருக்குறோம். அடுத்த அடுத்த காணொளிகளில் மீதி இருக்கிற செய்திகளை நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இப்போ தான் புதுசாக இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொளிகள் போடுறது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். டிஆர்பி விரைவில் அறிவிப்பு வரும் அப்படிங்கிற செய்தி சொல்லியிருக்கிறாங்க. ஸ்லட்டுக்கு பார்த்திங்கன்னா தேதி அறிவிச்சிட்டாங்க, மார்ச் ஆறு ஏழு எட்டு ஒன்பது. படிக்கிறவங்க கொஞ்சம் திரும்ப திரும்ப விஷயங்களை பார்த்துக்கிட்டே இருங்க, அப்போ தான் மறக்காது. தேர்வு அன்னைக்கு தான் படிக்கணும்லாம் கிடையாது, முன்னாடிருந்தே படிச்சுக்கிட்டா தான் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.